வணக்கம். திருவெம்பாவையினுடைய இருபதாவது பாடல். இத்தோடு திருவெம்பாவை முடிகிறது. பிறகு திருப்பள்ளி எழுச்சி என்று பத்து பாடல்கள் வருகிறது. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் உன் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் உன் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் உன் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். இந்த உலகத்தினுடைய ஆதியை, இந்த உலகத்தினுடைய அந்தத்தை, நடுவை சிவபெருமானை வைத்து சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். எல்லாம் உன் செயல், ஒரே வார்த்தை. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். முதல் முதலில் எல்லாவற்றிற்கும் தோற்றத்திற்கு மூலமாக இருப்பது உன்னுடைய பாதம். புதிய பாதை வருவதற்குன்னா எது ஆரம்பிக்கணும்? பாதை ஆரம்பிப்பதற்கு பாதம் தான் first first step, a giant leap அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் நிலாவிலே கால் வைத்த பொழுது சொன்னதாக சொல்லுவார்கள். ஒரு சாதாரண காலடி மிகப்பெரிய மனிதனுக்கான உயர்வான தாவல் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி புதிய பாதையின் ஆரம்பம் ஒரு பாதம். அந்த பாதம் சிவபெருமானுடையது. அந்த பாதை இந்த மனித இனம் கடந்து வந்த பாதை. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். அந்தமும் நீதான், ஆதியும் நீதான், பிறப்பும் நீதான், இறப்பும் நீதான். மருத்துவர்கள் பிறப்பை எளிதாக்க முடியும், இறப்பை தாமதப்படுத்த முடியும். ஆனால் இறப்பை ஒழித்து விட முடியாது. சாவுக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன், முன் மதிப்புக்குரிய முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இறந்த பொழுது. அப்படியெல்லாம் ஈஸ்வரனை, இறைவனை ஜெயித்து விட முடியாது. தாமதப்படுத்துறதே கூட அது, இறப்பை தாமதப்படுத்துவதே கூட அது விதிக்கப்பட்ட நாளாக இருந்தால் நமக்கு தாமதம் மாதிரி தெரியும். அதான் ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு மரணத்தை குறிப்பிட்ட நாளில் நிச்சயித்து வைத்திருந்தாராம் கடவுள். அது அந்த ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன பண்றாரு, வெளியூர்ல இருந்தார். அப்போ சரி நம்ம சொந்த ஊருக்கு போயிடுவோம், நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்மளோட சுற்றமும் நண்பர்களும் நிறைய, தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி சொந்த ஊருக்கு கிளம்பிடுறார். வெளியூர்ல நிறைய வேலை இருக்கு, அதை விட்டுட்டு வேணாம் நம்ம தப்பிச்சுக்குவோம், இங்க இருந்தா மரணம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊருக்கு போயிடுறார். அப்ப யமதர்மன் சொல்றார் சித்திரகுப்தர்கிட்ட, நல்ல வேலைப்பா, அவருக்கு சாவு வந்து சொந்த சொந்த ஊர்ல தான் நடக்கணும்னு விதி இருக்குது, நம்ம அந்த வெளியூர்ல இருந்து போய் கூட்டிட்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கேன்னு நினைச்சேன், நல்ல வேலை அவராகவே சொந்த ஊருக்கு வந்துட்டாரு, நம்ம வேலை ஈஸியா போயிடுச்சுன்னாராம். அந்த மாதிரிதான். எனவே அந்தமும் அவன் விதிப்படித்தான், அவன் விதிப்பதுதான். அதனால மரண பயம் வேண்டாம். ஐயோ செத்து போயிடுமோ நமக்குள்ள பல பயம் இருக்குல்ல, வந்தா வருது, ஏன்னா எல்லாம் அவன் விதிப்படி. உன் பாத மலர் தான் எங்களுடைய கடைசியை தீர்மானிக்கிறது. போற்றி எல்லா உயிர்க்கும் தோட்டமா முன் பொற்பாதம். பிறந்த குழந்தை இறந்து போகிறது, எல்லாம் அவனுடைய கட்டளை. உன்னுடைய பாதத்தில் இருந்து உதிர்ந்து விழுகிற மலர்கள் தான் இந்த மனித பிறவி. அது உதிர்ந்த உடனேயே மிதிபட்டும் போகலாம், நெடுநாட்கள் கழித்து மிதிபடலாம், நடுவிலே கோயிலினுடைய கும்பாபிஷேகத்திற்கு செல்லலாம், சாக்கடைக்கு போகலாம், எல்லாம் உன் விதிப்படி. போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் உன் பூங்கழல்கள். எல்லாம் உன்னுடைய பாதம்தான். நாங்கள் அனுபவிக்கிற இன்பம் எல்லாம் எங்களுடைய முயற்சியா? யோசித்து பார்த்தால் தெரியும். ஈவன் கடவுளை நம்பாதவர்கள் கூட என்னுடைய முயற்சி ஒன்றுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்று சொல்லிவிட முடியாது. கடவுளுடைய கருணை, அதிர்ஷ்டம், தூக்கிவிட நாலு பேர். ஆமா, கவியரசர் கண்ணதாசன் கூட சொல்லியிருக்கார், எப்படி நீங்க இவ்வளவு பெரிய கவிஞரா இருக்கீங்கன்னா, அது சிறுகூடர்பட்டின்னு காரைக்குடி பக்கத்துல சின்ன ஊர்ல குடிகொண்டிருக்கிற ஒரு சின்ன அம்மன் மலையரசி, அவளுடைய மகிமை என்று சொல்லியிருக்கிறார். நான் அதை படித்தேன் இதை படித்தேன், அதனால் அப்படி எழுதுறேன் இப்படி எழுதுறேன்லாம் அவர் சொல்லல. ஆம், எனவே எல்லா உயிர்க்கும் இன்பத்தை தருகிற மூலம் நீ. போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் உன் இணையடிகள். ஈறு கடைசி, மங்கி போகிறோம், மரணத்தை நெருங்குகிறோம் அல்லது மரணம் நெருங்குகிறது, ரெண்டும் தான். அந்த காலகட்டத்துல சுகமான மரணமாக இருப்பதற்கு, அது என்னங்க சுகமான மரணம்? யாருக்கும் தொல்லை தராத மரணம். இந்த காலத்துல அறுபதுக்கு மேல வயசானவங்களாம் என்ன விரும்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சுக யாருக்கும் தொந்தரவு தராத மரணம் தான். இப்ப எத்தனையோ பேர் கோயில்ல வந்து வேண்டுறாங்க, அப்பா எங்க அப்பாவினால அம்மாவினால நடக்க முடியல, டாய்லெட்டு கூட போக முடியல, ஆள் போட்டா அதுல ஆயிரம் சிக்கல் வருது, பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, பணம் கூட கொடுத்துடலாம், அவங்களுக்கு இவங்களுக்கு ஒத்து போக மாட்டேங்குது, தயவு செய்து சீக்கிரம் கொண்டு போயிருப்பா அவங்கள, அவங்களும் நிம்மதியா இருக்கட்டும், அவங்களும் கஷ்டப்படுறாங்க என்று வேண்டுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். வெளியில சொல்ல மாட்டாங்க, அவ்வளவு. ஆகவே மரணம் யாருக்கும் தொந்தரவு தராத, ரொம்ப நாளைக்கு தொந்தரவு தராத மரணமாக இருக்கணும். போதும்பா, எப்படா இவங்க காலியாவாங்க என்று எதிர்பார்க்காத மரணமாக இருக்க வேண்டும். அந்த ஈறு, ஈறுனா கடைசி, அந்த கடைசி நிம்மதியான கடைசியாக இருக்க வேண்டும். அதுக்கு உன்னுடைய பாதங்களை போற்றுகிறோம். போற்றி நாள் முகனும் காணாத புண்டரீகம், மால் நான்முகன், திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் உன்னுடைய அடிமுடி. அது என்ன கான்செப்ட்னா பிரம்மாண்டம்னு அர்த்தம். So simple but so great அப்படிம்பாங்க. So near yet so far அப்படிம்பாங்க. ரொம்ப பக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா தூரமா இருக்கு. அதுதான் சிறப்பு இறைவனுடைய பிரம்மாண்டம் அதுதான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஃப்ளைட்டு பக்கத்துல ஜீப் போய் நிக்குது, அல்லது பஸ்ஸு போய் நிற்கும், நம்மளை இறக்கி விடும். அந்த நேரத்துல பஸ்ஸும் விமானமும் ஒரே தரையில நின்றுட்டு இருக்கு, அதனால ரெண்டும் ஒன்னாயிடாது. பட் பஸ்ஸு நினைக்குது, நானும் தரையில தான் இருக்கிறேன், விமானமும் தரையில தான் இருக்குது, அதனால நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்ட்டு. கொஞ்ச நேரத்துல விமானம் அங்க இருக்கும். அந்த மாதிரி தான் சிவபெருமான் நம் நமக்கு அருகிலே வருவான், ஆதரவு தருவான். அதுக்காக நம்ம சாதாரணமா நினைச்சிட்டோம்னா டக்குன்னு மேல போயிடுவான். அதுதான் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். அந்த பஸ்ஸுக்கு மேல விமானம் தெரியாது, மேல போயிடுச்சு, பஸ் அங்கேயே தான். அந்த மாதிரி தான் சிவபெருமான், அவன் விமானம், நாமெல்லாம் பஸ். நம்மகிட்டே வருவான். ஆனால் அதற்காக நம்மால் தானே நினைச்சிடக்கூடாது. திருமாலுக்கும் பிரம்மதேவருக்குமே அவனுடைய அடிமுடியை காண முடியவில்லை. அதே மாதிரி வைஷ்ணவ இலக்கியங்கள்ல பார்த்தோம்னா சிவன் ரொம்ப சாதாரணமானவன் பெருமாள் முன்னாடி அப்படின்னு வரும். அது மாறி மாறி வரும். அது எப்பவுமே அப்படிதான். பிரையன் லாராவா சச்சின் டெண்டுல்கரான்னா இங்க கொஞ்சம் பேர், அங்க கொஞ்சம் பேர், அவரு தான் சூப்பர், இவரு தான், இப்படி அது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் சூப்பர், அதுதான் கான்செப்ட். ரெண்டு பேருக்கு நடுவுல பிரச்சனை இல்லை. நம்ம தான் இங்க ஒரு ரசிகர் கூட்டம், இங்க ஒரு ரசிகர் கூட்டம். ஆமா, ஜெயகாந்தனா கண்ணதாசனா, இங்க ஒரு ரசிகர் கூட்டம், அங்க ஒரு ரசிகர் கூட்டம். கண்ணதாசன் அளவுக்கு வர முடியாது ஜெயகாந்தனால, ஜெயகாந்தன் அளவுக்கு வர முடியாது கண்ணதாசனால. இப்படி மாறி மாறி பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் இரண்டு பேருமே மிகச் சிறப்பானவர்கள் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சுஜாதாவா பாலகுமாரனா, அந்த மாதிரி திருமாலா சிவபெருமானா அப்படின்னா சிவனை போற்றுகிறவர்கள் திருமாலும் பிரம்மாவும் ஒண்ணும் இல்லைம்பாங்க, திருமாலை போற்றுகிறவர்கள் இவங்கள ஒண்ணும் இல்லைம்பாங்க. ஆகவே போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், நாம் உயர்வதற்கு, சிறப்படைவதற்கு, செழுமைப்படுவதற்கு, நியாய தர்மப்படி இந்த உலக வாழ்க்கையை நடத்துவதற்கு அருள்கிறவன் சிவபெருமான். அவனுடைய பாதத்தை போற்றுவோம், போற்றி மார்கழி நீராடுவோம். சிவபெருமானுடைய கருணை கிடைத்தால் இந்த வாழ்க்கை வாழைப்பழக்கடை வைப்பவரேனும் வையகம் காப்பவரேனும் நீ நியாயப்படி செய்தால் சிறப்பு, அதுதான் உயர்வு என்பதை நாம் ஞாபகம் வைத்துக் கொண்டால் இந்த திருவெம்பாவை நமக்கு புரியும். இதுல ஆனா ரெண்டு பேருமே வைணவம் பேசுகிறவர்களும் சைவம் பேசுகிறவர்களும் சாக்தம் பேசுகிறவர்களும் கௌமாரம் காணாபத்தியம் சௌ இந்த இதெல்லாம் பேசுகிறவர்கள் சௌரமானம்பாங்க, சூரியனை கும்பிடுறவங்க. ஆனால் பிரம்மாவை யாரும் பெரிதாக சொல்லுவதில்லை. என்றால் படைப்பு அதோட அவரோட வேலை முடிஞ்சு போச்சு, அதனால யாரும் சொல்லுவதில்லை. நாம் பிரம்மாவையும் போற்றுவோம், சிவனையும் போற்றுவோம், பெருமாளையும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.